ஓம் பிராட் விஸ்வ பிரம்மனே நமக. அன்புக்குரிய விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாதம், வணக்கம். வருகின்ற 9-10 மார்ச் மாதத்திலே சனி ஞாயிறன்று உலக நலன் வேண்டியும் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வு சிறப்படைய வேண்டியும் குளோபல் விஸ்வகர்மா ஃபவுண்டேஷன் சார்பாக மிக பிரம்மாண்டமான யாக வேள்வி, கஜபூஜை, அஸ்வமதா யாகம், கோமாதா பூஜை மற்றும் திருவிளக்கு வழிபாடு, மகாலட்சுமி பூஜை என்கின்ற 5 அம்ச பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த பூஜைகளிலே நம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் தங்களுடைய கர்மாக்கள் நீங்க வேண்டி, பொதுவாக தங்க வேலை, தச்சு வேலை, சிற்ப வேலை, பாத்திர வேலை, கொள்ளு வேலை, இந்த வேலை செய்வர்களுக்கெல்லாம் பல்வேறு சோதனைகளும் வேதனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சோதனை வேதனையும் தீரணும், கடன் தொல்லை தீரணும், மனப்பிரச்சனைகள் தீரணும், பணப்பிரச்சனைகள் தீரணும்னா இந்த யாத்திரை எல்லாரும் கலந்துக்குங்க. இதில் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த 5 மடாதிபதிகள் நாங்கள் கலந்து கொண்டு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்ற பஞ்சபூத்தனுடைய தத்துவ சக்திகளை எல்லாம் இந்த யாகத்தில் நிரப்பி மகாசக்தியான இந்த அஸ்வமதா யாகத்தில் கஜ பூஜையிலும் கோபூஜையிலும் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளித்தருகின்ற தீர்த்தங்களை உங்கள் மேல் துளிக்க உள்ளோம். மதிப்புக்குரிய ஸ்ரீதர் ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த பூஜையிலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். கோவை பகுதியில் ஈச்சனாரி அருகிலுள்ள செல்வம் மகாலில் இந்த பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் கோவை நோக்கி வாருங்கள். தமிழகத்தில் இருக்கின்ற விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் இந்த விழாவுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அமாவாசை அன்று பொதுவாக மனுஷனுக்கு சாப விமோச்சனம், பித்ரு சாபம், பூர்வ ஜென்ம பாவம், முன்னோருடைய சாபம் இதெல்லாம் நீக்கிறது அமாவாசையில் தான். அப்பேற்பட்ட அமாவாசையில் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. அதனால் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். விராட் விஸ்வ பிரம்மனே நமக. விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சாமிகள். ஓம் சக்தி.